கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இயற்கையை சேர்ந்துட்டார். அவரோட மறைவு திரையுலகம் ஒரு நல்ல மனிதராக இழந்திருக்கு. பழகிறதுக்கு ரொம்ப யதார்த்தமாக இருப்பார். பெரியவர் சின்னவர் ஜாதி வேறுபாடு இது எதுவுமே பார்த்ததே இல்லை. அவர் அகராதியிலேயே கிடையாது. பசியில் இருக்கிறவங்களுக்கு ஆஃபீஸுக்கு போனால் எப்பவுமே எப்படி சாப்பாடு கிடைக்குங்கிறதும், அதே மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க எப்போ போனாலும் அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு வராங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையை இப்போ நாங்கள் எல்லோரும் இழந்திருக்கோம். அவரோட நிர்வாக திறமை, அவரோட ஆளுமை, முரட்டு தைரியம், இது எல்லாமே ரொம்ப பெரிய விஷயம். அவரோட ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை வேண்டிக்கிறேன். அவர் குடும்பத்தினருக்கும் அவர் கட்சி தொண்டருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.